இரண்டு கால்களும் வந்து அப்படியே விரிக்கப்பட்டு முறிக்கப்பட்டு புறத்திலையும் ஏறி வந்து நடந்து உங்களால தூக்குல போட முடியுமா? தூக்குல போடுங்க. தீவு வித்யாவினுடைய அந்த ஒரு படம் உள்ளுக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு வலி வார இந்த மாத விடாயிலேயே நாங்க அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பெரிய ஒரு வலியை அனுபவிப்போம். இன்றைக்கு இந்த பதிவு ஒரு பக்கம் வந்து துயரமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சரியான கோபமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாம். என்னன்னு சொல்லி சொன்னா, இந்தியாவில கல்கத்தாவில பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த ஒரு அநியாயமான செயல் இதுதான். இப்ப கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம் என்று சொன்னா அதிக அளவுல வந்து பேசப்பட்டும் பகிரப்பட்டும் கொண்டு வர ஒரு விடயம். அது அநேகமான ஆட்கள் வந்து நீங்க அறிஞ்ச ஒரு விஷயம் தான். என்னன்னு சொன்னா, சமூகத்துல இருக்கிற எந்த ஒரு பெண்ணுக்குமே இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஒன்று வரக்கூடாது. அந்த மாதிரி தான் இறக்குற தருவாயில கூட அவ்வளவு விதமான ஒரு துயரங்களை அனுபவிச்சு அந்த உயிர் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இதுக்கு உரியவர்கள் எவ்வளவு விதமான ஒரு ஆணித்தரமான ஒரு நடவடிக்கை, அதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க வேணும். இது சம்பந்தமா தான் இன்றைக்கு இந்த காணொளி வந்து இருக்க போகுது. இந்தியாவில இருக்கிற கல்கத்தா மிகப்பெரிய ஒரு நகரம். அந்த நகரத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வைத்தியசாலையில பயிற்சி மருத்துவரா பணியாற்றக்கூடிய ஒரு பெண் மருத்துவர், அவர் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஒரு சம்பவம் வந்து அநேகமா எல்லாருமே அறிஞ்ச ஒரு சம்பவமா இருக்குது. இது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா, கடந்த 8ஆம் திகதி கொல்கத்தாவில இருக்கக்கூடிய அந்த வைத்தியசாலையில நடந்த ஒரு சம்பவமா இருக்குது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த ஒரு கல்கத்தாவில இருக்கக்கூடிய அந்த ஒரு வைத்தியசாலை ஆரம்பத்துல ஒரு தனியார் வைத்தியசாலையா இருந்ததாகவும், அதுக்கு பிற்பாடு அது வந்து நிறைய மருத்துவ வசதிகள் குறைந்த ஒரு வைத்தியசாலையா இருந்திருக்குது. அந்த வைத்தியசாலையில தான் 31 வயது மதிக்கத்தக்க அந்த வைத்தியர் வந்து அங்க வந்து ஒரு பயிற்சி மருத்துவரா வந்து இருந்திருக்கிறார். இந்த நிலையில அங்க இருக்கிற மருத்துவர்களுக்கு சரியான முறையில வந்து தங்குறதுக்கான வசதிகளோ இல்லைன்னு சொன்னா கழிவறை வசதிகளோ சரியான வகையில அங்க செய்து கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கைக்குள்ள அங்க இருக்கிற ஒரு எமர்ஜென்சி அறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு செமினார் ஹால், அந்த செமினார் ஹால்ல அந்த ஒரு பெண் மருத்துவர் வந்து தங்குறதுக்காக போயிருக்கிறார். அதாவது தொடர்ச்சியா 36 மணி நேர ஒரு தொடர்ச்சியான ஒரு சர்வீஸ்ல இருந்துட்டு அதுக்கு பிறகு வந்து மதியம் 3 மணி போல போய் அதுக்கு பிறகு இரவு 11 மணிக்கு வந்து தன்னுடைய சில நண்பர்களோட சேர்ந்து இரவு உணவு எடுத்துட்டு அதுக்கு பிறகு அவ வந்து உறங்குறதுக்காக, ஏன்னு சொன்னா அங்க உறங்குறதுக்கும் சரியான ஒரு வசதிகள் இல்லாத பட்சத்துல அங்க இருக்கிற ஒரு செமினார் ஹாலுக்கு வந்து உறங்குறதுக்காக போயிருக்கிறார். அந்த நேரத்துலதான் இந்த ஒரு சம்பவம், அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதம் ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த சம்பவத்துக்கு பின்னால இருக்கிற காரணி யார் அப்படின்னு சொன்னா சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்லி 33 வயது மதிக்கத்தக்க அந்த ஒரு கொடூரன். அதாவது என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, இந்த மருத்துவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த செமினார் ஹாலுக்கு போயிருக்கிறார். அந்த செமினார் ஹாலுக்கு போய் வந்து அவ உறங்குறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அப்பதான் அந்த வைத்தியசாலையில பணியாற்றக்கூடிய ஒரு சிற்றூழியரா பணியாற்றக்கூடிய ஒருத்தர் வந்து சஞ்சய் ராய், 33 வயது மதிக்கத்தக்க இந்த சஞ்சய் ராய் வந்து அந்த வைத்தியசாலையினுடைய அந்த செமினார் ஹாலுக்கு போயிருக்கிறார். வைத்தியரை வந்து என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார். இந்த பாலியல் துஷ்பிரயோகம் வந்து சாதாரணமா நடக்கப்பட்டது இல்லை. அந்த பெண்ணுக்கு அவ்வளவு தூரம் ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுத்து மிகப்பெரிய ஒரு கொடூரமா ஒரு மூர்க்கத்தனமா ஒரு காம வரி பிடிச்சவன் மாதிரி அந்த துஷ்பிரயோகம் வந்து நடத்தப்பட்டிருக்கிறதா வந்து பிரேத பரிசோதனை அறிக்கைகள்ல வந்து சொல்லப்பட்டிருக்குது. சஞ்சய் ராய் என்றவன் யார் என்று சொல்லி போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொள்ளக்குள்ளதான் நிறைய அதிரடியான விஷயங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்குது. இந்த சஞ்சய் ராய் என்று சொல்றவன் வந்து இதற்கு முதல்ல 4 திருமணங்கள் புரிந்திருக்கிறான். அந்த 4 திருமணங்களுமே இவனுக்கு தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இவனுடைய மனைவிகள் 4 பேருமே இவனை விட்டு வாழவே இயலாதுன்ற நிலைமையில ஓடி இருக்கிறோம் என்று சொன்னோம். இயற்கைக்கு முரணான விதத்துல இவன் வந்து தன்னுடைய தொலைபேசியில நிறைய விதமான பாலியல் திரைப்படங்களை வந்து பார்த்திருக்கிறான். இதை தன்னுடைய மனைவிகளோட வந்து கையால நினைக்கக்குள்ள இது தங்களால முடியாது என்று சொல்லி அந்த திருமண வாழ்க்கையை விட்டே அந்த மனைவிகள் வந்து போயிருக்கிறோம். இவன் வந்து எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான இச்சையில இருந்திருந்தா இவ்வளவு தூரம் மூர்க்கத்தனமான ஒரு கேவலமான நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயத்தை இவன் செய்திருப்பான். பெண்ணினுடைய அநேகமான உடல் பாகங்கள் எல்லாமே சிதஞ்சு போயிருக்குது. அதாவது அந்த பெண்ணினுடைய 2 கால்களும் வந்து அப்படியே விரிக்கப்பட்டு முறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கண்களுக்குள்ள அவ வந்து கண்ணாடி அணியிற ஒரு பழக்கம் இருந்த ஒரு பெண்ணா இருந்திருக்கா. அந்த கண்ணாடியை வந்து அவருடைய அந்த பூட்ஸ் காலால வந்து அப்படியே மிதிச்சிருக்கார். அந்த கண்களுக்கு உள்ள வந்து அந்த கண்ணாடியினுடைய துகள்கள் வந்து பிரேத பரிசோதனையில வந்து எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி வாய்ப்பகுதிகளும் வந்து முற்று முழுதா சிதைக்கப்பட்டு மூக்கு உடைக்கப்பட்டு தொண்டை குழியிலையும் வந்து பூட்ஸால வந்து அமுக்கி அவர்களை வந்து ஒரு கொடூரமான முறையில வந்து கொலை செய்திருக்கணும். அதே மாதிரி இல்லாம வயிற்று பகுதியிலையும் வந்து ஏராளமான காயங்கள் இருக்கு. உடல்ல வந்து நிறைய விதமான காயங்கள். அதே மாதிரி இந்த முதுகு புறத்திலையும் ஏறி வந்து நடந்திருக்கணும். இதுல முக்கியமான ஒரு சம்பவம் வந்து இது வந்து ஒருத்தரால மட்டும் இந்த பெண் வந்து பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட இல்லை. 4 பேருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 பேருக்கு மேல வந்து அந்த பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறோம். இது பிரேத பரிசோதனையில வந்து வெளிவந்திருக்குது. இந்த கொலைக்கு பின்னால இருக்கிற இந்த சஞ்சய் ராய் வந்து எப்படி பிடிபட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த வைத்தியசாலையில சரியான முறையில வந்து எந்த ஒரு வசதியுமே இருக்கல. அப்படி இருக்கைக்குள்ள வந்து அந்த எமர்ஜென்சி ரூமுக்கு போற வழியில, அதாவது ஹொரிடோல் பகுதியில வந்து பார்த்தோம்னு சொன்னா சிசிடிவி இருந்திருக்குது. அந்த சிசிடிவியை பார்க்கக்குள்ளதான் இந்த சஞ்சய் ராய் அங்க உள்ள போயிட்டு 45 நிமிடம் கழிச்சு வெளியே வாரது வந்து தெரிஞ்சிருக்கு. இதை வச்சு சஞ்சய் ராயினுடைய வீட்டுக்கு போயிட்டு சோதனை பண்ணி பார்க்கக்குள்ள இந்த சஞ்சய் ராய் அந்த அறைக்குள்ள போகக்குள்ள என்ன கலர் ஆடை அணிந்திருந்தாரோ அந்த கலர் ஆடை வந்து அவர்கிட்ட வீட்டுல வந்து துவைத்து காய போடப்பட்டிருக்குது. அதே மாத்திரம் இல்லாம அவற்றை வீட்டை பார்க்கக்குள்ள அவற்றை கால் உரைகள்ல ரத்த கரை இருந்திருக்குது. அந்த ரத்த கரையை வந்து சோதனைக்கு கொடுக்கக்குள்ள அந்த பெண்ணினுடைய உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட ரத்த கரையும் இந்த ரத்த கரையும் ஒரே மாதிரி அப்படி என்று சொல்லி பரிசோதனை அறிக்கைகள்ல வந்ததன் விளைவாதான் சஞ்சய் ராயிட்ட விசாரணைகளை மேற்கொள்ளைக்குள்ள நான் தான் தப்பு பண்ணினான் அப்படின்னு சொல்லி இவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனா சஞ்சய் ராய் வந்து அவ்வளவு திமிர்த்தனமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஓ, நான் தான் கொலை செய்தேன், என்ன செய்ய முடியும், உங்களால தூக்குல போட முடியுமா, தூக்குல போடுங்கன்னு சொல்லி அவ்வளவு தூரம் திமிரா அந்த பதில சொல்லி இருக்கிறார். பார்த்தோம்னு சொன்னா எல்லாட்ட உயிர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மிக உன்னதமான ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய வைத்தியர்களோட உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா யார்கிட்ட உயிருக்கு பாதுகாப்பு இருக்கும்? இப்ப பார்த்தோம்னா அந்த வைத்தியசாலையில இருக்கிற வைத்தியருக்கே இந்த நிலைமையண்டா அந்த வைத்தியசாலைக்கு ஒரு சிகிச்சைக்காக போகக்கூடிய நோயாளிகளோட நிலைமை எவ்வளவு தூரம் இருக்கும் என்று சொல்லி இந்த நேரத்துல நாங்க வந்து யோசிக்கணும். எங்கட இலங்கையில கூட 2015ஆம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவம் யாராலையும் மறக்க இயலாது. புங்குடுதீவு வித்யாவினுடைய அந்த ஒரு படுகொலை. அதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்ப இந்தியாவினுடைய கல்கத்தாவில நடந்திருக்குது. இன்னும் ஒரு சம்பவம் நடந்தா நாங்க இந்த சம்பவத்தை விட்டு கடந்து அந்த ஒரு சம்பவத்துக்கு போகக்கூடிய ஒரு ஒரு கீழ்த்தரமான மனநிலையில இருக்கக்கூடிய சமூகத்துல இருக்கிறோம்ன்றது உண்மையில வெக்கக்கேடான ஒரு விஷயம்தான். ஏன்னு சொல்லி சொன்னா அந்த பெண் இறக்குற தருவாயில கூட எவ்வளவு விதமான ஒரு துன்பத்தை அனுபவிச்சிருப்பான்னு சொல்லி அவருடைய அந்த உடற்கூற்று பரிசோதனைன்ற அந்த ரிப்போர்ட்ல வந்து பாக்கக்குள்ள ஒரு பெண்ணா உள்ளுக்குள்ள அவ்வளவு தூரத்துக்கு வலிக்குது. ஏன்னு சொல்லி சொன்னா நாங்கள் சாதாரணமா எங்களுக்கு மாதம் மாதம் வார இந்த மாத விடாயிலேயே நாங்க அவ்வளவு தூரத்துக்கு ஒரு பெரிய ஒரு வலியை அனுபவிப்போம். அப்படி இருக்கேக்குள்ள இது எவ்வளவு விதமான ஒரு, எனக்கு சொல்லுறதுக்கே கஷ்டமா இருக்கு, எவ்வளவு விதமான ஒரு துன்பத்தை அந்த ஒரு பெண் அனுபவிச்சிருப்பா என்று நினைக்கக்குள்ள எனக்கு உள்ளுக்குள்ள அப்படி ஒரு வேதனையா இருக்குது. இந்த விஷயத்த நாங்க இதோடயே விட்டு கடந்து போக போறோமா இல்லைன்னு சொன்னா இதுக்கு அடுத்தது என்ன விதமான ஒரு முடிவுகள் எடுக்கப்படும் என்று சொல்லி எல்லாம் தெரியல. இப்ப வந்து சஞ்சய் ராய் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை விசாரணைகள் எல்லாமே போய்கொண்டிருக்குது. ஆனால் இதுல சஞ்சய் ராய் மாத்திரம் சம்பந்தப்படல. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பேருக்கு கிட்ட வந்து அந்த பெண்ணை வந்து துஷ்பிரயோகம் பண்ணி இருக்கிறதா மருத்துவ அறிக்கை சொல்லுது. அப்படி என்று சொன்னா இன்னும் மிச்ச பேர் வந்து கைது செய்யப்படல. அப்படி என்று சொன்னா சட்ட ஒழுங்கு எந்த அளவு தூரத்துக்கு இருக்குன்றதை நாங்க இன்னுமே சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயத்துலதான் இருக்கிறோம். நாங்க சொல்லுவோம், எங்க நாட்டுல இருக்கிற அநேகமான ஓடுற நதிகளா இருக்கலாம், இல்லைன்னு சொன்னா இடங்களா இருக்கலாம், எல்லாத்துக்குமே இந்த பெண்களோட பேரை வச்சு அழகு பார்க்கிற ஒரு சமூகத்துல இருந்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி சொன்னா இந்த வெறுமனே வந்து சோசியல் மீடியாவில ப்ரொடெஸ்ட் பண்றது, 2 பேர் வந்து இன்னும் ஒரு 2 நாளைக்கு கொடியை பிடிச்சு கொண்டு திரிறதெல்லாம் இன்னும் ஒரு கொஞ்ச நாள்லயே அடங்கிடும். அதாவது எங்களுக்கு இன்னும் ஒரு புது விஷயம் கிடைக்கும் வரைக்கும் தான் இது நாங்கள் ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்ப்போம். இல்லைன்னு சொன்னா இப்படியே முடிஞ்சு போற ஒரு கதையா தான் இருக்கும். நிறைய பேர் நிறைய விதமான கருத்துக்களை இதுக்கு எதிராக வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். அந்த சஞ்சய் ராய்க்கு மரணத்தை விட உயரிய ஒரு தண்டனை ஒன்று கொடுக்கணும் இல்லையோ, அதுதான் எல்லாட்ட எதிர்பார்ப்பாவும் கட்டாயம் இருக்கும். இந்த ஒரு விஷயம் நான் சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு எனக்குள்ள அவ்வளவு ஒரு ஆதங்கம். கடந்த ஒரு 2 நாட்களா வந்து சரியான ஒரு உறக்கம் கூட இல்லை. இப்படி ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டேன். ஏனெண்டா எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரத்தை அந்த பெண் அனுபவிச்சிருக்கும். ஏன்னு சொன்னா அந்த உடல்ல அவ்வளவு தூரத்துக்கு அந்த பிள்ளைக்கு, அந்த பெண்ணுக்கு வந்து காயங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. கட்டாயம் இதுக்குரியவர்களுக்கு மரணத்தை விட பெரிய தண்டனை கிடைக்கணும்ன்றதுதான் உண்மையில நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். அநேகமா சொல்லுவினம், பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளவுங்க அப்படின்னு சொல்லினோம். அதாவது பெண் பிள்ளைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளவுங்க. ஆனால் ஆண் பிள்ளைகளை பெற்று யாராவது ஒரு பெற்றோர் வந்து சொல்லினமா ஆண் பிள்ளைகளை நான் இப்படித்தான் வளர்க்க வேணும் என்று சொல்லி? இல்ல. எங்கண்ட சமூகத்துல ஆண்களுக்கு நாங்க கொடுக்கிற சுதந்திரத்தை ஏன் பெண்களுக்கு கொடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லியும் இப்ப நிறைய விதமான விஷயங்களை வந்து கேட்க வேணும் என்று சொல்லி ஒரு கடும் ஆதங்கமா இருக்குது. இந்த விஷயம் வந்து ஒரு சகிச்சு கொள்ள முடியாத ஒரு விஷயம் இருந்தாலும் அந்த ஒரு மருத்துவரினுடைய அந்த ஆன்மாக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு உரியவர்களுக்கு கடும் தண்டனை கிடைக்க வேண்டும் என்று சொல்றதுதான் எல்லாரோட விருப்பமாகவும் கட்டாயம் இருக்கும். பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் என்ற விருப்பம் இன்னுமே அதிகமா இருக்கும். இவங்களுக்கு இதை விட பெரிய பெரிய ஒரு தண்டனை ஒன்று கிடைக்க வேண்டும் என்று சொல்றதுதான் நாங்களும் அதை தான் எதிர்பார்க்கிறோம். முடிந்த வரைக்கும் எங்கட பிள்ளைகளுக்கு எங்களுடைய ஆண் சமூகத்துக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேணும். எப்படிப்பட்டவர்களாக வந்து நாங்க சமூகத்துல வாழ வேணும் அப்படின்னு சொல்லி. நன்றி உறவுகளே.